உலகெங்கும் உள்ள retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhya karthik. ஒவ்வொரு மாதமும் எனக்குன்னு ரொம்ப யூனிக்கா rasi palangal பார்த்து கொண்டே வருகிறோம். இந்த மாசம் எனக்கு என்ன நடக்க போகுது, இந்த மாசம் நான் எதெல்லாம் பார்ப்பேன், என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், கிரகங்கள் இந்த மாதம் என்னை எப்படி எல்லாம் இயக்க போகுது அப்படின்ற மாதிரி தொடர்ந்து matha rasi palangal பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய மாதம் என்னன்னா நவம்பர் மாதம். நவம்பர் மாதம் ஒவ்வொரு கிரகமும் என்னெல்லாம் பண்ண போகுது, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி எல்லாம் இருக்க போகுது, முதல்ல பிளானட்டரி பொசிஷன் எப்படி எல்லாம் இருக்கு, என்னென்ன பயிற்சிகள்லாம் இருக்கு இந்த தடவை. என்னமோ போன தடவை நீங்க சொன்னீங்க குரு வந்து அதிச்சாரமா வரப்போறாரு, அதாவது இதாகுது, இந்த மாசம் நம்ம என்ன வந்து நல்லவைகளை எல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஹானஸ்டா சொல்லலாம், இந்த தடவை எல்லா ராசிக்காரர்களுக்கும் மிகச்சிறந்த ஒரு நன்மை தரக்கூடிய மாதமாதான் கண்டிப்பா மலர காத்திருக்கிறது. ஏன்னா குரு என்னதான் அதிச்சாரமா பயிற்சியானாலும் அப்படியே கொஞ்ச நாள்ல திரும்ப எகைன் வக்ரமாயி திரும்ப கொஞ்ச நேரம் இருந்து அப்படியே மேல போறாரு. சோ உண்மையா சொல்லணும்னா இந்த நவம்பர் மாதம் ஒரு மாதம் அப்படின்றது எல்லா ராசிக்காரர் காட்டிலையும் மழை தான், அந்த அளவுக்கு உலகத்திலயும் மழை தான். ஓகே, அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு நன்மையை தரக்கூடிய மாதமாகத்தான் இந்த நவம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. சரி வாங்க, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்த விதத்தில் இந்த பெயர்ச்சிகள் உங்களுக்கு சாதகமாகவும் பாதகமாகவும் அமைய போகுதுன்னு பார்க்கலாம். ஆரம்பிக்கும் போது 1ஆம் தேதி நவம்பர் மாசம் அசோசியல் சுக்கிரன் வந்து 6ஆம் இடத்தில் கொஞ்சம் வலு குறைந்து நீச்சமாக இருக்கிறார். ஒரே ஒரு நாளைக்கு தான், அப்படியே ஒரு நாள் ரெண்டு நாள் தாண்டி அப்பாடி உழுங்கடா சாமி அப்படின்ற மாதிரி தன்னுடைய சொந்த வீட்டில் துளாராசியில போய் சுக்கிரன் ஆட்சி பலம் பொருந்தி தன்னுடைய ஆளுமையை செலுத்த போகிறார். சூப்பரா இருக்க போகுது. ஓகே, சனி வக்ரம் அப்படியே தான் இருக்கு அந்த இடத்துல. அதுவும் எக்ஸ்பெஷலி இந்த தடவை கொஞ்சம் 27 தேதிக்கு அப்புறம் வக்ரமா இருந்த சனியும் வக்ர நிவர்த்தி அடைய போகிறார். இது ஒரு பெரிய மாற்றத்தை கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகே, அதுக்கப்புறம் மிதுனத்துல இருந்த குரு அப்படியே அதிச்சாரமாக கொஞ்சம் ஸ்பீடா இறங்கி கடகத்தில் உச்சமாகி இருக்கிறார். உச்ச குருவாக இந்த தடவை அருள் பாவித்துக் கொண்டிருக்கிறார். சூப்பரா இருக்கு. இது வரைக்கும் அப்படியே துலாம் வீட்டுல சஞ்சரிச்சிட்டு இருந்த புதன் அப்படியே அங்க போயிட்டாரு. ஆனாலும் வக்ரகதியில் எகைன் திரும்ப துலாம் வீட்டுக்குள்ளே வரப்போறார். இது வரைக்கும் செவ்வாய் புதன் இங்க ஒரு காம்பினேஷன், திரும்ப விருச்சகத்துல வந்து செவ்வாய் புதன் காம்பினேஷன், திரும்ப எகைன் வக்ரமாயி சூரியனோடு சேர்ந்து அமையக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கு. கிட்டத்தட்ட 16ஆம் தேதி எப்பயும் போல சூரியன் தன்னுடைய பெயர்ச்சியை தன்னுடைய அமைப்பில் செலுத்த போகிறார். ஓகே, எங்க இருந்து இது வரைக்கும் கொஞ்சம் ஐப்பசி மாசம் வலு குறைவாக இருக்கக்கூடிய சூரியன் 15ஆம் தேதிக்கு அப்புறம் அப்படியே நகர்ந்து செவ்வாய் வீடான விருச்சக வீட்டில் இருக்க போகிறார். தன்னுடைய விடாமுயற்சியால் விஸ்வரூபம் எடுக்க காத்திருக்கும் என் மனதிற்கு பிடித்த மேஷராசிக்காரர்களை எப்படி இருக்க போது இந்த ஒரு மாத காலம் அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரியா இருக்க போதா? அதுக்கும் மேலதான் ஒரு வார்த்தை இருந்தா நான் தேடி பார்த்துட்டு சொல்றேன். அந்த அளவுக்கு இருக்க போகுது. அட ஒவ்வொரு மாசமும் இதே சொல்லி ஏமாத்துறீங்கன்னா சொல்லக்கூடாது. என்ன ஒவ்வொரு மாதத்தை விடவும் இந்த மாதம் உண்மைக்கே ரொம்ப நல்லா இருக்க போகுது. என்னன்னா இந்த தடவை நான் கொஞ்சம் டெக்னிக்கலா பேச போறேன். ஒரு தடவையும் சொன்னா வந்து நீங்க இல்ல இல்லன்றீங்க, ஆமா ஆமான்றீங்க. இந்த தடவை கொஞ்சம் வாங்க, அப்படியே நம்மளும் ஜோதிடம் கத்துக்கலாம். ஒரு டெக்னிக்கலா பேசணும் அப்படின்னா எப்பயுமே மிஸ்டர் ராசிநாதன் அவர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காரோ அதை பொறுத்துதான் ஒரு மனிதனுடைய தன்மைகள் தீர்மானம் செய்யப்படும். நம்ம ஸ்ட்ராங்கா இருந்தா தானே நம்ம எல்லா வேலையும் பண்ணுவோம். அந்த மாதிரி இந்த தடவை மிஸ்டர் செவ்வாய் வந்து அவருடைய வீடான விருச்சக வீட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்கா, அதுவும் குருவுடைய பார்வையில் அமர்தல் அப்படின்றதே ஒரு விபரீத ராஜயோகம் தான் சொல்லுவேன். அது 8ஆம் இடத்துல மறையிறாரு, 7ஆம் இடம் அதெல்லாம் வேண்டாங்க. 8ஆம் இடத்துல என்னதான் வந்து ராசிநாதன் அமர்ந்தாலும் ஆட்சி பெற்று 8ஆம் இடத்துல அமர்ந்து அங்க இருக்கக்கூடிய குருவுடைய பார்வை அப்படின்றது பயங்கரமான திடீர் அதிர்ஷ்டங்களை உருவாக்கி தரக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தே தீரும். இன்னும் சொல்ல போனா இந்த நவம்பர் 1ஆம் தேதிலாம் இல்லைங்க, தீபாவளிக்கு கொஞ்சம் அப்படியே பார்த்தாலே எனக்கு தெரிஞ்சு போன மாசம் 23, 24 தேதியில இருந்தே மேஷ ராசிக்காரர்களுக்கு நல்லா நோட் பண்ணீங்கன்னா உங்களுடைய மாமனார் வீட்டு மாமியார் வீட்டு சைடுல இருந்து ஏதோ ஒரு அனுகூலம், ஏதோ ஒரு ட்ரெஸ், ஏதோ ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக உங்களை வந்து சேர்ந்திருக்கும். ஏனென்றால் 7க்கு 2 தான் 8. 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராசிநாதன் குருவோட பார்வையில் அமர்ந்து மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்க தயாராகி விட்டார். 2 நாளைக்கே இப்படின்னா மிச்சம் 30 நாள் சும்மா விட்டுருவாரா? சூப்பரா இருக்க போது மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தடவை. ஓகே, இது வரைக்கும் ஒரு மாதிரி இருந்த 2ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன்னா காசு முக்கியம். உண்மைக்கே சொன்னா என்னதான் நீச்ச பங்கமா இருந்தாரு, திரும்ப வந்துட்டு தனியா ஒரு 6 மாசம் போன ஒரு 15 தேதியில இருந்து 30 தேதி வரைக்கும் சத்தியமா மேசராசிக்காரங்க காசுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டீங்க. இந்த தடவை அதெல்லாம் இல்லாம எதிர்பாராத பண வரவு கண்டிப்பாக உண்டு. பணம் எதிர்பார்த்த இடத்துல இருந்து கண்டிப்பா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தாட்டை வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கும். இது வரைக்கும் எல்லா இடத்துலயும் எனக்கு வழி இருக்கு, எந்த இடத்த நான் பிடிச்சுக்கிறதுன்னு தெரியாம ஓடிட்டு இருந்த நிலைமையெல்லாம் மாறி கரெக்டான ஒரு பாத்வேல போக போறீங்க. அதுவே இந்த தடவை உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கு. அதுக்கு இந்த 2ஆம் வீட்டு அதிபதியும் 7ஆம் வீட்டு அதிபதியுமான சுக்கிரன் உங்களுக்கு பெரிய துணை பண்ண போறார். 7ஆம் வீட்டு அதிபதி 7ஆம் இடத்திலே வந்து அமர்ந்திருத்தல் அப்படின்றதே ஒரு சூப்பர். ஏன்னா 7ஆம் இடம்ன்றதே மதிப்பு மரியாதை தீர்மானம் செய்யக்கூடிய இடம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா? கணவன் மனைவியா இருந்தா அந்த கருத்து வேறுபாடெல்லாம் மறைஞ்சு ஒரு மாதிரியான ஒரு உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்களான்னு நீங்க எதிர்பார்த்த எல்லா தன்மையும் உங்களை புரிஞ்சுக்கக்கூடிய அமைப்புல வரப்போகுது. சொசைட்டில ஒரு மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் மேல உங்களுக்கு போகுது. ஒரு மாதிரி அப்படியே கம்மியா போயிட்டு இருந்த அமைப்பெல்லாம் மாறி நல்லவே எல்லாம் நடக்க போகிறது. உங்களுடைய உடன் பிறந்த சகோதரர் இல்ல யாரெல்லாம் நீங்க தம்பி அண்ணன் சொன்னீங்களோ அவங்க மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது. மேபி உங்களுடைய தசா புத்தி ஓரளவுக்கு சரியில்லாமல் இருந்தால் மேஷராசிக்கார பெண்கள் உங்களுடைய கணவருடைய உடல்நிலையை கொஞ்சம் பாதுகாத்து கொள்ள வேண்டிய, இல்ல கொஞ்சம் வந்து மருத்துவ செலவு வரும். ஏன்னா செவ்வாயெல்லாம் அதை தான் இண்டிகேட் பண்ணுவார் இல்லையா, அதை கொஞ்சம் பாத்துக்கணும். நிறைய பேர் வீட்டுல திடீர்னு வந்து ஏதாவது உடைமைகள் வாங்குறது, ஒரு போன் வாங்குறது, ஹெட்போன் வாங்குறது, உங்களுக்கே உங்களுக்குன்னு ஏதோ ஒண்ணு வாங்கிக்கிறது, அது எதுவாக வேணா இருக்கலாம். அது காரா இருக்கலாம், அது வண்டியா இருக்கலாம், அது பைக்கா இருக்கலாம், அது டூ வீலர் இருக்கலாம். எஸ்பெஷலி ரெட் கலர் பைக் நிறைய மேஷராசிக்காரங்க வச்சிருப்பீங்க. இல்ல அது பத்தியான ஒரு தாட், அது வாங்கலாமான்ற ஒரு எண்ணம், இப்ப நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அது ரெட் கலர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு லக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த தடவை கண்டிப்பா இருக்கு. ஓகே, அதே மாதிரி மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை வேற என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, 3ஆம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய மிஸ்டர் புதன், 3க்கும் 6க்கும் உடையப்பட்ட இந்த புதன் வந்து என்ன பண்ண போறாருன்னா வக்ரமாய் 7ஆம் இடத்தில் இருக்க போகிறார். இது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தா புதன் நம்மளுக்கு ஒன்றும் ரொம்ப நல்லது பண்ற பிளானட் இல்லை. பட் அவருக்குன்னு ஒரு சில காரகத்துவம்லாம் இருக்கும்ல. இது வரைக்கும் முயற்சி பண்ணி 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 நான் நிறைய ட்ரை பண்றேன், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்றேன், ஆனா எனக்கு ஏன் வரமாட்டேங்குது வரமாட்டேங்குது, எங்க நான் தப்பு விடுறேன்? மேஷராசிக்காரங்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்ட்ராடனரி குவாலிட்டி ஒண்ணு தெரியுமா? செல்ஃப் அனலைஸ்மெண்ட். நான் எப்பயுமே சொல்லுவேன், யாருக்கு இருக்கோ இல்லையோ இந்த 12 ராசிகள்ல தன்னைத்தானே உணர்ந்து எந்த இடத்துல நான் தப்பு விடுறேன் அப்படின்றத அனலைஸ் பண்ணிட்டு ஒரு விஷயத்துக்குள்ள இறங்கக்கூடிய ஆட்கள் மேஷராசிக்காரங்க தான். அதே சமயம் அவர்கள் தான் அனலைஸ் எல்லாம் பண்ணாலுமே ஐயோ பாவம் அடுத்தவங்களுக்கு இறக்கப்பட்டு அப்படியே கொண்டு போய் தன்னுடைய உழைப்பெல்லாம் கொடுத்துருவாங்க. சோ இந்த மாதிரியான ரெண்டு விதமான அந்த கேரக்டரை தன்னகத்தே வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு, ஏன்னா அங்க இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படி, இந்த அஸ்வினின்ற கூடிய அந்த நட்சத்திரம், இந்த பரணி, இந்த கிருத்திகை எல்லாம் வந்து ஒரு மாதிரி ஆளுமைக்குனே பிறந்த நட்சத்திரங்கள். சோ இந்த அமைப்புல அந்த நட்சத்திர நாதர்களும் அப்படியே இருக்கக்கூடிய அமைப்பும் சூப்பரா இருக்குங்க. சோ மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. என்ன ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஒரு 5 விஷயம் சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பா காசு வரப்போகுது. பணம் அப்படின்ற இடத்துல இருந்த தடை விலக போகுது. ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி நீச்சமா இருந்தாரு, இப்ப அவருடைய ஆட்சியா இருக்காரு, கண்டிப்பா பணம் வரதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். இது வரைக்கும் நீங்க பேசுனது பேசாதது, பேச்சின் மூலமாக வந்த வம்பு தும்பு எல்லாம் சரியாக போகுது. இனிமே உங்க பேச்சுக்கான ஒரு மரியாதை கிடைக்க போகுது, அங்கீகாரம் கிடைக்க போகுது, கௌரவம் கிடைக்க போகுது. நீங்க வந்தா ஒரு 4 பேருக்கு ஒரு செலிபிரிட்டி ஆக போறீங்க. எதிர்பாலினத்தர் மீதான ஒரு ஈர்ப்பு, உங்களை பார்த்தாலே ஐயோ தெய்வீகமா இருக்கே அப்படின்ற மாதிரியான ஒரு தன்மையெல்லாம் உங்களுக்குள் நிலவ போகிறது. வருமானத்தை எப்படி உயர்த்தலாம்ன்ற மாதிரியான சிந்தனை மேலோங்க போகிறது. இன்னொன்னு என்னன்னா, எஸ்பெஷலி சூப்பர், இந்த பாக்யாதிபதி போய் 4ஆம் இடத்தில் அமர்தல். இதை நான் எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல. ஏன்னா உங்களுக்கு மட்டும் சீக்ரெட் சொல்லி கொடுக்குறேன். நான் எப்பயுமே சொல்வேன், இந்த 5ஆம் இடம் சிந்தனை, 5ஆம் இடம் சிந்தனை. ஆனா அந்த 4ஆம் இடம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதாங்க மனசு. நம்ம திங்க் பண்றது வந்து 5ஆம் இடம்னா, ஆனா இந்த மனம் சார்ந்து நம்ம செய்வோம்ல சில விஷயங்கள், ஆத்மார்த்தமா செய்யறதெல்லாம் அந்த 4ஆம் இடம் தான். அந்த இடத்துல குரு அமரும் போது ஒரு கிளாரிட்டி கிடைக்குங்க. நல்லா எழுதி வச்சுக்கோங்க, மேஷராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் இந்த தடவை. எது கரெக்ட் எது தப்பு, எங்க பண்ணலாம் எங்க பண்ணலாம், இது வரைக்கும் நம்ம எதையுமே யோசிக்காம டக்கு டக்கு டக்குன்னு சில விஷயங்கள் பண்ணி அப்புறமா யோசிச்சிருந்திருப்போம். ஆனா இனிமே நான் ஆரம்பிக்கும் போது சொன்னேன், யோசிச்சு பண்ண போறீங்கன்னு. இந்த தடவை யோசிச்சு கரெக்டா காய் நகர்த்த போறீங்க, சக்சஸ் பண்ண போறீங்க. அந்த அளவுக்கு குருவனுடைய அமைப்புன்றது சூப்பரா இருக்கு. சுகஸ்தானம் வலுப்பெற போகிறது. இது வரைக்கும் ஒரு மாதிரி கைய முடியல, காலு முடியல, அங்க முடியுது இங்க முடியலன்னு போய் பார்த்தா ஒண்ணுமே இல்லை. ஆனா எனக்கு மட்டும் பிரம்மையா இல்ல எனக்கு மட்டும் தான் அப்படி இருக்கான்ற மாதிரி இருந்த அமைப்பெல்லாம் மாதிரி சூப்பரா இருக்க போது மேஷராசிக்காரர்களுக்கு. சோ உடல்நிலை சீராக போகுது, பணநிலை சீராக போகுது, மனநிலை சீராக போகுது. இதெல்லாம் சீரான சொல்லவா வேணும்? மேஷராசிக்காரங்களை கையில பிடிக்க முடியாது. சோ சூப்பரா இருக்க போறீங்க. இந்த தடவை வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கான வாய்ப்பாக மட்டும்தான் அமைய போகுது. தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. ஓகே, படிக்கிற மேஷராசி குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கும்? டாப் மோஸ்ட் இருக்க போறீங்க. என்ன சொல்றது, ஒரு மாதிரி வந்து 1 2 3 4 அதுலதான் போய் இன்னும் 2 ஏதோ வரல வரலன்னு முட்டிட்டு இருந்ததெல்லாம் போயிட்டு 6 சப்ஜெக்ட்லயும் அடிச்சு தூள் பண்ண போறீங்க, தம்சம் பண்ண போறீங்க. யாரெல்லாம் 15 வயசுல இருந்து 20 வயசு வரைக்கும் இருக்கீங்களோ மேஷராசிக்காரர்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டம் அப்படின்றது மேக்சிமம் உங்களுக்கு இந்த சுக்கிரதசைக்குள்ளும் அப்படியே ரொம்ப தள்ளி போனா அந்த சூரிய தசைக்குள்ளும் இருக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். வேற லெவல் மாஸ் காட்டுவீங்க. ஒரு 20 வயதுல இருந்து 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு மேல் சொன்ன அத்துணையுமே உங்களுக்கு தான் ஒரு இணக்கம் அதிகரிக்க போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நிம்மதி பெருமூச்சு விட போறீங்க. ஏன் டென்ஷன் ஆகிறோம்னே தெரியாம ஒரு மாதிரி இருந்த ஆன்சைட்டி எல்லாம் நிக்க போகுது. சனி வக்ரமும் அப்படியே ஒரு மாதிரி 27 தேதிக்கு மேல சரியா போகும்போது கண்டிப்பாக சுப விரயங்கள் எதிர்பார்க்கலாம். விரயம் நடந்தே தீரும், பணம் வரவும் செய்யும், பணம் விரயமும் ஆகும் இந்த வயசு ஒத்தவர்களுக்கு. ஓகே, 40 வயதுல இருந்து 60 வயது இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் இருந்த உடல்நிலை உபாதைகள் சரியா போகுது. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை சரியா போகுது. மேக்சிமம் பெண்களுக்கான இந்த யூட்ரஸ் ப்ராப்ளம் எல்லாம் சரியா போகுது. அதற்கான டாக்டர் கிடைக்க போறாங்க. சர்ஜரியே பண்ணணும் சொல்லியிருந்தா கூட மாத்திரையில சரி பண்ணிடலான்ற மாதிரியான அடுத்த ஒப்பீனியன் வாங்கி ஒரு சூப்பரான ஒரு தேக ஆரோக்கியம் கிடைக்க போகுது. 60 வயதை தாண்டிய மேஷராசிக்காரர்களுக்கு இளமையா இருக்க போறீங்க, நல்ல ஹெல்த்தியா இருக்க போறீங்க. இத்தனை நாள் ஒரு மாதிரி உங்களை போட்டு அமுக்கிட்டு இருந்த விஷயம் எல்லாம் அப்படியே வெளியில வந்து டக்கு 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 நிவர்த்தியா போகுது. தம்பின்னு நினைச்சவன்ல நம்பினேன், அண்ணன் நினைச்சவனை நம்பினேன், எல்லாராலையும் ஏமாந்தேன் ஏமாந்தேன்னு சொன்ன காலமெல்லாம் போயிட்டு இன்னுமே ஒரு ஒரு சுய அனலைஸ்மெண்ட்டுக்குள்ள வந்து உங்களை நீங்க செதுக்கக்கூடிய நேரம் இனிதே மலர காத்திருக்கிறது. சோ மேஷராசிக்காரருக்கு வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு கண்டிப்பா. அது உங்களுக்கு மட்டுமில்ல, உலகத்திற்கே ஒரு நன்மையை கொடுக்க போகிறது. ஓகே, இந்த தடவை என்ன பாப்பீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா மேஷராசிக்காரர்கள் நிறைய திரிசூலம் பார்ப்பீர்கள். பாத்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் சொன்னேன் பாத்தீங்களா, இந்த 3 விஷயம், இந்த 3 விஷயமும் கண்டிப்பாக நடந்தே தீரும் அப்படின்றத இந்த திரிசூல சிம்பல் தான் உங்களுக்கான ஒரு பிரபஞ்ச சமிக்கைகளாக இருக்க போகிறது. சோ பண விஷயத்திலையும் மன விஷயத்திலையும் உடல் விஷயத்திலையும் இருக்கக்கூடிய எல்லாமே தவிடுபொடி ஆக போகுது. நான் இருக்கேன் உங்க கூட, நான் ஆத்தா கையை பிடிச்சிட்டு நிக்க போறேன். அந்த அளவுக்கு பயங்கரமான பெண் எனர்ஜி சூப்பர்வா இருக்கு. அதனால இந்த தடவை மேஷராசிக்காரர்கள் நிறைய திரிசூலம் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரி, என்ன தெய்வத்தை நான் இந்த நவம்பர் மாதம் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்க சொன்னாலும் சொல்லாட்டி எப்படியாவது மகாலட்சுமி உங்களுக்குள்ள வந்துருவா. நீங்களே திடீர்னு ஒண்ணுமே இல்லாட்டி கூட வெள்ளிக்கிழமை நான் மகாலட்சுமி பூஜை பண்ணணும், வெள்ளிக்கிழமை சுக்கிரன் வந்து கரெக்டா 7ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காருல, ஆட்சி பலம் வாங்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த வேலையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. அதை தாண்டியும் முடியும்னா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் ஏதாவது இருக்கான்னு பாருங்க. இல்ல கொஞ்சம் தள்ளி போனா காளியம்மன் மாரியம்மன் மாதிரி அந்த எல்லை காவல் தெய்வங்கள் இருப்பாங்களா, அந்த தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்ய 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 மிகப்பெரிய ராஜயோகம் கிடைக்கும். யாரெல்லாம் ஃபாரின் போகணும்னு நினைச்சீங்களா டக்கு டக்குன்னு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 12ஆம் இடத்தை இங்க உட்காந்து குரு பார்த்துட்டு இருக்காரு. சனிய குருவோட பார்வையில இருக்கக்கூடிய சனினாலே காவல் தெய்வம் தான். சோ பணம் நிறைய வேணும், மனசு நிம்மதியா இருக்கணும், பெயர் புகழோட இருக்கணும், உங்களுக்கான ஒரு யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்கணும், யாருக்கெல்லாம் என்னெல்லாம் வேணுமோ கண்டிப்பா போய் அந்த அம்மன் காலடியில் சமர்ப்பித்து விட்டு வந்தீர்களே ஆனால் மிகப்பெரிய ராஜயோகம் கிடைக்கும். முடிஞ்சா ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, வியாழக்கிழமை மத்தியானம் 1 to 2 மேஷராசிக்காரங்க ஒரு லெமன் சாதம் வாங்கி 4 பேருக்கு தானம் கொடுங்க, இல்ல லெமன் வாங்கி 4 பேருக்கு தானம் கொடுங்க. இந்த மாதம் மிகப்பெரிய உச்சத்தை நீங்கள் தொடுவதற்கான வாய்ப்பை கண்டிப்பாக அது கொடுக்க காத்திருக்கிறது.